ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஈஸியான ஒரு கோவக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பல் பூண்டு வந்து நேர் நேராக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் சேர்த்துட்டு, ஏன்னா கோவக்காய் வதங்குறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்தே சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு காய் வந்து நமக்கு வெந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா கோவக்காய் வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுட்டு காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரெட் சில்லி வந்து கலருக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாட்டின்னு நீங்கள் சேர்க்க வேண்டாம். கூடவே பார்த்திங்கன்னா கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், காரமாக உள்ள மிளகாய் தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாமே சேர்த்து இன்னும் கூட உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு எடுத்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சுட்டு கிளறி விட்டு எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்ட்டான ரொம்ப ஈஸியான கோவக்காய் பொரியல் ரெடி. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.